சக்தி ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு சின்ன உரை. டாக்டர் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என்னுடைய மானசீக குருநாதராகிய உயர் திரு திண்டுக்கல் பி சின்னராஜ் ஐயா அவர்களுடைய பாதம் பணிந்து, திடீர்னு இங்க வந்த பிறகுதான் இன்னைக்கு எதனா ஒரு தலைப்பு பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. அதான் ஐயா சொன்னாங்க, திருமணத்தை பத்தி பேசுங்க சக்தி கணேசன் அப்படின்னு சொன்னாரு. முதல்கண் வந்து இங்க கூடியிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும், ஜோதிட சிறப்பு விருந்தினர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய குருமார்களுக்கும், இந்த விழாவை ஒருங்கிணைந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்திரு விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கிறதுலே மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜோதிடர்களை ஒருங்கிணைக்கிறது தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும், மாறுபாடுகள் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடியா இருக்கும். பட் ஆனா அவங்களுடைய திறனுக்கு ஏற்ப, அவர்களுடைய நாலேஜுக்கு ஏற்ப அவங்கள்ட்ட ஒரு ஆழ்மையான திறன் இருக்கும். அதை அவங்க ஒரு ஐடியாவை வச்சிருப்பாங்க. பலன் வந்து நம்ம எல்லா விதமாகவும் சொல்லி முடிக்கலாம். ஆனா திருமண பொருத்தம்னு ஒருத்தர் கையில கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கதான் எல்லாரும் ஸ்ட்ரகிள் ஆகி உட்காந்துரும். 1 செகண்ட் எல்லாருக்கும் தெரியும் அது. திருமண பொருத்தம்னு ஒரு ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் ஒன்று கையில கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 செகண்ட் நம்ம எல்லாரும் ஸ்ட்ரகிள் ஆகி உட்காந்துருவோம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட என்னுடைய குருநாதர் வந்து நான் 2013ல இருந்து ஃபாலோ பண்றேன் யூடியூப் மூலயமா. நமக்கு எல்லாருக்கும் ஜோதிடம் தெரியும், எல்லாருக்கும் நவக்கோள்கள் தெரியும், 12 ராசி தெரியும், 27 நட்சத்திரம் தெரியும், 108 பாதமும் தெரியும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு இந்த நட்சத்திரங்களுக்குள்ளார யோனி பொருத்தம் வராது, இந்த நட்சத்திரங்களுக்குள்ளார ரஜ்ஜு பொருத்தம் வராது, இந்த நட்சத்திரங்களுக்குள்ளார மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் இதெல்லாம் வராது அப்படின்னு சில முக்கிய விதிகள் வச்சுக்கிட்டு அதை மட்டுமே வச்சு நம்ம வந்து பலன் சொல்லிக்கிட்டு இருப்போம். அதையெல்லாம் தாண்டி திருமண பொருத்தத்துக்கு ஒரு சிம்பிளிஃபை, யாருக்கு வந்து லேட் மேரேஜ் நடக்கும், யாருக்கு வந்து லேட் மேரேஜ் நடக்கும், அல்லது திருமணத்துல பிரச்சனை வரும், அல்லது கல்யாணமே நடக்காது, இதுக்கெல்லாம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் ஜாதகத்துல இருக்கணும் அப்படின்றத நம்ம மேலோட்டமா வச்சுக்கணும். மேலோட்டமா இதுதான் ஃபைனல் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா.
எல்லாருக்கும் ஜோதிடம் தெரியும், இருந்தாலும் இந்த கருத்துக்கள் வந்து ஒரு ஃபைன் டியூன் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு புள்ளி புள்ளியா ஒரு டிவி தெரியுதுன்னா ஃபைன் டியூன் பண்ணா கொஞ்சம் கிளாரிட்டி வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன ரூல்ஸ் இதெல்லாம். லக்ன பாவத்திற்கு இரண்டாம் இடம், ஆணோ பெண்ணோ, லக்ன பாவத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால், இரண்டாம் பாவத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் திருமணம் தாமதம், திருமணம் தாமதம் அல்லது தடை. அது எந்த அளவுக்கு அந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். ஈவன் அந்த இரண்டில் அமர்ந்த பாப கோள்களுடைய திசை வந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த நேரம் குடும்பத்துல குழப்பம் வந்துடும். நான் சொல்ற மீனிங் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இரண்டாம் இடம். பல விதமான வாழ்க்கை முறைகளை நம்ம பார்க்கலாம். கணவன் மனைவி வந்து பிரச்சனைகளோட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, ஆனா வாழ்ந்துட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் நல்லாவே இருப்பாங்க, இணை பிரியாம இருப்பாங்க. ஆனா பிரச்சனை மட்டும் இருந்துகிட்டே இருக்கும், கடைசி வரைக்கும் கான்ட்ரவர்சி இருக்கும். ஒண்ணுமே இருக்காது, பிரிஞ்சிருவாங்க, டீசெண்டா பிரிஞ்சிருப்பாங்க. என்ன கேட்டா சண்டைலாம் போட்டுக்கல, பிடிக்கல, பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு நிறைய பாக்குறோம், இன்னைக்கு ட்ரெண்டா பாக்குறோம். இந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் இரண்டாம் இடத்தினுடைய பாதிப்பினுடைய அளவுகோல் தான். கடுமையா பாதிக்கப்பட்டிருந்த இரண்டாம் பாவம் அப்படின்னா கண்டிப்பா கட் பண்ணி விட்டோம். ரெண்டுல கேது இருக்கிற ஜாதகத்தை பாருங்க, அவங்க சொல்லுவாங்க எனக்கு பாக்கியாதி தசை நடக்குதுன்னு. ஆனா தசநாதன் வந்து கேது நட்சத்திரத்துல உட்காந்துருக்கும், அங்க அடி விழுந்துரும். சரி, ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தா, இரண்டாம் பாவம் பாதிதான் பிரிவு, ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தா கசப்பான வாழ்க்கை, அவங்க தான் கசப்போட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏழாம் இடம் பாதிப்பு அடைந்திருந்தா. இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஏதான ஒரு வகையில சம்பந்தப்பட்டிருக்காங்க, சார பரிவர்த்தனையிலையோ நேரடி பரிவர்த்தனையிலையோ அல்லது இணைந்து இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் சப்தமா பார்த்துருக்காங்க, இந்த கண்டிஷன்லயும் மேரேஜ் லேட் ஆகும். நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் இந்த அமைப்புகளிலே இருந்தால், ஏழாம் பாவத்துடன் சந்திரன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா அதிக வயது உள்ள நபர்களை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. 8 வருஷம் 10 வருஷம் சம்பந்தப்பட்டு அதிக வயது, கிழப்புருடர்னு சொன்னான் பாடல்ல. சந்திரன் 7 தான் கிழப்புருடன். 50 வயசு ஆள ஒரு 20 வயசு பொண்ணு கட்டி வைக்கிறது, 40 வயசு பெண்மணியை ஒரு இளம் வயதுல இருக்கக்கூடிய பையன் கட்டிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு மாற்று அமைப்புகள்லாம் அந்த ஏழாம் பாவத்துல சுக்கிரன் போன்ற சந்திரன் போன்ற அமைப்புகளில் விதிவிலக்கு இருக்கான்னா விதிவிலக்குகள் உண்டு. விதிகள் மட்டுமே ஜோதிடம் இல்லை, விலக்குகள் இருந்தா ஜோதிடம். இது வந்து திருமண தாமதத்திற்கும் திருமணத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம். இது ஒரு கண்டிஷன். ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் பாதிப்படையுதோ, ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடத்தில் பாப கிரகங்கள் தொடர்பு, மூன்றாம் இடத்தில் பாப கிரகங்கள் தொடர்புலாம் இருந்ததுன்னா இங்கேயும் திருமணத்துல நெருக்கடி இருக்கும். இதெல்லாம் நெருக்கடி, திருமண தாமதம், திருமண தடைக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு பேசிக்கலான அமைப்பு.
ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவியை சொல்றது, இரண்டாம் இடம் குடும்பத்தை சொல்றது. அது என்ன எட்டாம் பாவம் எதுக்கு பாதிப்படைய கூடாது?
आरिफ आप ही हैं?
எதுக்கு பாதிப்படைய கூடாது? அஷ்டமஸ்தானம் என்பது பெண்ணாக இருந்தால் கணவரின் குடும்பத்தை குறிக்கக்கூடியது. ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் இல்லையா பாவத் பாவத்துல. ஆணாக இருந்தால் பெண்ணின் குடும்பத்தை குறிப்பது. எட்டாம் இடம் பாதிப்படைந்திருந்ததுன்னா ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அடி விடும். அந்த குடும்பத்தால் அந்த கல்யாணம் சஃபர் ஆகும். ஏழாம் இடத்துல வக்கரக்கோள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் டவுட் வரும், ஏழாம் இடத்துல வக்கரக்கோள் இருக்கு சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ரூல்ஸ் ஞாபகம் வச்சுங்க, வெரி சிம்பிள். ஏழாம் இடத்தில் ஒரு கோள் வக்கரம் பெற்று அமர்ந்திருந்தால் அவங்க ஏற்கனவே பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு ஒரு மாப்பிள்ளையா வந்திருப்பாங்க, திருப்பி போயிட்டு அந்த பையனை கேட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாங்க, அடுத்த மூமெண்ட் போயிடுவாங்க, திருப்பி அந்த பொண்ணை போய் கேட்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆய்வு பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். ஏழாம் இடத்தில் வக்கர கோள்கள் அமர்ந்திருந்தால் திருப்பியும் பார்த்த பொண்ணை போய் பார்க்க வைக்கும், பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வைக்கும். அதுதான் ரெட்டகுரேட், அதுதான் வக்ரம். ஜோதிடத்தை ரொம்ப தெளிவாகவும் நிதானமாகவும் அணுகணும். ஏன்னா திருமண பொருத்தத்துல குழப்பம் வந்துட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தம்பதியர் வந்து அவர்கள் வாழும் காலம் வரை ஜோதிடத்தை திட்டிட்டு இருப்பான். அதனாலதான் நம்ம பயப்படுறோம் திருமண பொருத்தத்தை பாக்குறதுக்கு. கண்ணை மூடிட்டு திருமண பொருத்தம் போடணும் அப்படின்னா ஒரு பெண்ணுடைய ஏழாம் அதிபதி ஒரு ஆணுடைய தசாநாதனோட சம்பந்தப்பட்டிருக்கான் நல்ல விதத்துல அப்படின்னா கண்ணை மூட்டு நல்லா டிக் போட்டு கொடுத்து பொருத்தம் போட்டு கொடுத்துடலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய ஏழாம் அதிபதி அல்லது பெண்ணுடைய ஏழாம் இடம் ஆணுடைய லக்னமாக அமைந்து விட்டால், அல்லது ஒரு ஆணின் லக்னம் பெண்ணுடைய ராசியாக அமர்ந்து விட்டால், ஒரு பெண்ணின் ராசி ஆணுடைய லக்னமாக அமர்ந்து விட்டால், ஏதான ஒரு வகையில ஒரு ஆணின் லக்னமும் பெண்ணுடைய ராசியும் அல்லது பெண்ணின் லக்னமும் ஆணுடைய ராசியும், ராசி அதிபதியும் லக்னாதிபதியும், அதிபதியும் எடுத்துக்கணும் பாவத்தையும் எடுத்துக்கணும். பாவர்கள் அமராமல் சூழாமல் நேராமல் இருக்க கண்ணை மூடிட்டு கட்டி வச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு அமைப்புல பாத்தீங்கன்னா பொருத்தமே போட வேண்டாம் அப்படின்னு சில நட்சத்திரங்கள்லாம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அங்கேயும் பிரிவினை உண்டு. அதாவது தோஷமே இல்லை அந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் சொல்றோம். ஆனா பேசிக்கா நீங்க பார்க்கும்போது ராசி சார்ட்டை பார்த்து நீங்க போட்டாலே போதும், பொருத்தம் மேக்சிமம் பிரிவு வராது. ரெண்டு பேருடைய அப்கமிங் திசை முக்கியம். அப்கமிங் அதாவது வருங்காலங்கள்ல வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தசா காலங்கள் அப்படின்றது முக்கியம். எந்த ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கோ அந்த கணவன் மனைவிக்குள்ளார பிரிவினே இருக்காது. சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமர்வது, செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்க கணவன் மனைவி அந்யோன்யமா இருப்பாங்க. வெரி சிம்பிள் சார், ஆய்வு பண்ணி பாருங்க. யார் ஜாதகத்துல நல்லா அன்பா இருக்கீங்கன்னா எடுத்து பாருங்க.
ஒரு ஆணின் 7ஆம் அதிபதி சுக்கிரனாக வந்து, அவனே தான் குடும்பாதிபதி, மேஷ லக்கணமா வச்சுக்கலாம் உதாரணமா, 7ஆம் அதிபதி சுக்கிரன். இந்த பெண்ணுக்கு 8ல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த செவ்வாயோட நட்சத்திரத்திலேயே துலாம்ல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த இடம் அது விதி விலக்கு அமைஞ்சிரும். அங்க தாரதோஷமா நிக்காது, ஆட்சி பெற்ற சுக்கிரன். இதை நம்ம என்னன்னு சொல்றோம், கலத்திர காரகன் காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு போட்டு எட்டா எடுத்து வச்சிருவோம். அப்படி இல்லை, அது செவ்வாய் காலில் நிக்குது. பெண் ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியா இருந்து சுக்கிரன் செவ்வாய் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா அவன் லைஃப்ல பிரிவினையே கிடையாது. சுப கிரகங்கள் 2ஆம் இடத்துடன் 7ஆம் இடத்துடன் சம்மந்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி திருமண காலத்துல 8ஆம் இடத்து அதிபதியின் திசை கேந்திர கோணங்கள்ல இருந்து திசை நடத்துச்சு அப்படின்னா கவனமா பொருத்தம் போடும். என் பெண்ணுக்கு 7ஆம் இடமா 8ஆம் இடமா சுத்தமா இருக்கு, பையனுக்கு 7ல ராகு எது இருக்குன்னு சொல்லிடுவோம் சிம்பிளா. ஆனா அந்த பெண்ணுக்கு வந்து எந்த விதமான தோஷ அளவீடுகளும் பெருசா இல்லாம நல்ல ஜாதகமா இருக்கும். ஆனா அந்த பையனுக்கு 8ஆம் இடமும் 5ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட திசை நடந்துட்டு இருக்கும். அதை நம்ம கவனிக்காம விட்டுருவோம். அதே பொருத்தம் போடுறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா பாபசாம்பியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ராசி சார்ட்டே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதை தாண்டி போகவே தேவையில்லை. அதை தாண்டி நிறைய நிலைகள்ல போயிட்டு இருந்தோம். எப்போ வந்து ஐயாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோமோ அதுக்கு பிறகு ஒன்லி ராசி சார்ட் தான். 2 7 3ஆம் இடம் 5ஆம் இடம் இதை மட்டும் பாருங்க. லக்னம் பாருங்க. அப்கமிங் திசை வந்து குறைஞ்சபட்சம் 25 வருஷத்துக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் மினிமம் 25 ஆண்டுகளுக்கு பிரிவினை ஏற்படுத்துமாறு கிரகங்கள் திசை நடத்தக்கூடாது. அது 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கலாம், 6ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கலாம். 6ஆம் இடம் வழக்கு வம்பு நோயின்லாம் சொல்றோம். 6ஆம் இடத்துல கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருந்துச்சுன்னா இது மட்டும் கிடையாது. 6ஆம் இடத்துல சம்பந்தப்பட்ட 6ஆம் இடம் சர்வீஸ், 6ஆம் இடம் தான் சாப்பாடு. 6ஆம் இடம் ஒரு ஜாதகத்துல நல்லபடியா அமைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கடுமையான உழைப்பாளியா இருப்பான். 7ஆம் அதிபதி 6ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கிரகத்தோட திசையே கிடையாது. அதை பத்தி நீங்க ஏன் பயப்படணும்? உதாரணமா இப்போ வந்து விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி மாரகாதிபதி, 7ஆம் இடத்துல சனி நிக்குது ரிஷபத்துல வச்சுக்கோங்க. 7ஆம் சுக்கிரன், 7ல சனின்னு திக்பலம், மனைவியை தான் நேசிப்பான். 7ஆம் இடத்துல சனிக்கு என்னது திக்பலம், அது முக்கியம். 3ஆம் அதிபதி தான். தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக பாவிக்கக்கூடிய தன்மை அந்த 7ஆம் இடத்துல திக்பலம் பெற்று ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு அப்படின்னா அது மாரகாதிபதியா இருந்தாலும் நல்லபடியா தான் வச்சிருப்பான் மனைவியை. மனைவியை நேசிக்க கூடியவங்களாம் 7ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கணும். உச்சம் பெற்ற கிரகத்தை விட திக்பலம் பெற்ற கிரகம் நல்லது. திக்கு பலம், அந்த திக்கு அந்த திசையில் அந்த கிரகத்தினுடைய பலம் அறியப்படுகிறது. நிஷ்பலமா இருக்கக்கூடாது. எந்த கிரகம் புதன் வந்து லக்னத்துல திக்பலம், 7ஆம் இடத்துல நிஷ்பலம். 7ல புதன்னா பொண்டாட்டி வச்சுட்டு இன்னொருத்திட்ட பேசிட்டு இருப்பான். புதன் காதல் கிரகம், காம கிரகம்.
Need money? Secure your dreams with a hassle-free cash loan.
பொண்டாட்டி வச்சுட்டு இன்னொருத்திட்ட பேசிட்டு இருப்பான். புதன் காதல் கிரகம், காம கிரகம். புதன் என்பது பொய் சொல்லக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்துல புதன் என்ன நடக்கும்? அதான் ஏழுல நிஷ்பலம். பாருங்க, நம்ம முன்னோர்கள்லாம் தெரிஞ்சே சொல்றோம் எல்லாத்தையும். அதே மாதிரி இந்த ரஜ்ஜு இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரே லைன் தான். ரஜ்ஜு மட்டும் வச்சுக்க கூடாது. உதாரணம் சொல்றேன், நான் போன் வச்சீங்கன்னா ரஜ்ஜு பொறுத்த நான் சொல்ற நட்சத்திரம் வராது. கேது புதன் நட்சத்திரம் ரஜ்ஜு வராது. சுக்கிரன் சனி நட்சத்திரம் வேதை ரஜ்ஜு வராது. சூரியன் குரு ரஜ்ஜு வராது. சந்திரன் ராகு ரஜ்ஜு வராது. செவ்வாய்க்கு செவ்வாய் வராது. அவ்வளவுதான். நட்சத்திரங்கள் பாருங்க, அஸ்வினி கேட்டை மகம், மகத்துக்கும் இது கேட்டை ரேவதி போட்டீங்கன்னா வராது. பரணி உத்திரட்டாதி பூசம் பூரம் பூராடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு வராது. ஆனா இதுக்கெல்லாம் விதிவிலக்கு என்னன்னா, ஒரு ஜாதகத்துல ரஜ்ஜுவே இல்லை, மாங்கல்ய பொருத்தமே இல்லை, செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு வச்சுக்கிறோம், இல்ல ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கான், மறைமுக வலு இதெல்லாம் சுபர் பார்வை இருக்கணும் ஏழாம் இடத்துக்கு. செவ்வாய சுபகிரகம் பார்த்துருக்கணும் பெண் ஜாதகத்துல. ஆணின் ஜாதகத்தை விட பெண்ணின் ஜாதகத்தில் தோஷ அளவீடுகள் குறைவாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய பாப கிரகங்களோட தோஷ அளவை விட பெண் ஜாதகத்துல தோஷ அளவீடு குறைவா இருந்தா நல்லது. Very simple. பெண் ஜாதகத்துல தோஷ அளவீடு அதிகமா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கடுமையா இருக்கும் அந்த ஜாதகம். ஏன்னா பெண் தான் வீட்டினுடைய நிர்வாகம், பெண்ணை வச்சுதான் எல்லாமே பாக்குறோம். இதுதான் தாராபலம் அப்படின்ற தாரான நட்சத்திரத்தை யாருக்கு எடுத்துக்கணும்னா பெண்ணுக்கு தான் எடுத்துக்கணும். பெண் ஜாதகத்தில் அது வந்து உங்க பையனா இருந்தாலும் சரி, உங்க பொண்ணா இருந்தாலும் சரி, அங்க பார்க்க வேண்டியது எதிர்நபர் பெண் தான். முதல்ல பெண் ஜாதகத்தை சரி பார்க்கணும். அதே மாதிரி லக்ன நிச்சயம் பண்ணிங்க. தோஷ அளவீடு பார்க்கும்போது ரொம்ப கவனமா பார்க்கணும். திருமண பொருத்தத்துக்கு இவ்வளவுதான் ரூல்ஸ். எல்லாமே சரியா இருக்கு, எங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. எங்க பொண்ணு ஜாதகத்துல தோஷமே இல்லை சார், எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். அப்படி உங்க பொண்ணு ஜாதகம் சொல்லுவாங்க, அப்படிலாம் இருக்காங்க. அந்த பையன் ஜாதகம் தான் தோஷம் அதிகமா இருந்து சிலர் சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்க, என் பையன் ஜாதகம் சுத்தமா இருந்தா அந்த பொண்ணு ஜாதகம் தோஷம். அடுத்து அவங்க சொல்லுவாங்க அந்த பையன் ஜாதகம் தோஷம் அதிகமா இருந்தது. அந்த கிரகங்கள் லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுபாதிபத்தியம் பெற்றிருந்தாலும் இந்த தவறை எங்கிருந்து செய்யுதுன்னா அது வாங்கின நட்சத்திர காலில் இருந்தா செய்யுது. எந்த நட்சத்திர காலில் நிக்கிறான் அந்த கிரகம்னு பார்க்கணும். ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டு பாக்கியாதிபதியாக இருந்தாலும் கேது காலில் நின்றுட்டான், கேது ஏழுல நின்றுட்டான்னா தொலைச்சிருவான். ரெண்டுல இருந்தாலும் ஏன்னா கேதுக்கு பிரிக்கிறது தான் வேலையை, கேதோட வேலை கட் பண்றதுதான். அப்ப கவனமா பார்க்கணும். இங்கதான் வந்து பொருத்தத்தை பார்க்கும்போது இதுதான் அனுகூல பொருத்தம்னு சொல்றது. நட்சத்திர பொருத்தம் கிடையாது, அனுகூல பொருத்தம்னு பேரு. கிரக அனுகூலங்கள் எப்படி இருக்குன்றத நம்ம இம்பார்ட்டன்ட் பல்ஸ் பிடிச்சி பார்க்கணும். ரொம்ப தெளிவா பாத்தீங்கன்னா 70% பார்த்தா போதும் சார். அதே மாதிரி காந்தர்வ திருமணம், கர்ப்ப நிச்சயம், இந்த மாதிரி ஒரு 5 வகையான விஷயம் இருக்கு. இதுக்கெல்லாம் பொருத்தம் கிடையாது. பால்ய திருமணம் இதெல்லாம் அந்த காலத்துல இருந்தது. இதுக்கெல்லாம் பொருத்தம் போட வேண்டாம், மனசு ஒத்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு அமைப்பு. ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குது? கலிகாலம். காதலிச்சவன் தான் ஃபர்ஸ்ட் விவாகத்துக்கு போறான்.
எப்படி காதல் கல்யாணம் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் விவாகரத்துக்கு போறாங்க. காதலே செய்தாலும் இந்த வாழ்க்கை நீடிக்குமா என்பதை மறைமுகமாக ஜோதிடர் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மனசை மாத்திக்கிட்டு அவங்க டிராவல் பண்ணுவாங்க கண்டிப்பா. ஒரு ஜாதகத்துல சந்திரன் கேதுவோட குறுகிய பாகையில இருக்கு, சந்திரன் ராகுவோட குறுகிய பாகை மினிமம் பாத்தீங்கன்னா 3 டிகிரிக்குள்ளார மாட்டிட்டுனா அது கிரகண தோஷம். சிலர் ஜாதகத்துல ராகுவும் சந்திரனும் ஒரே நட்சத்திரத்துல நிற்கும், அவங்களெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. கேதுவோட சந்திரன் தானே அதே தான். சூரியன் ராகு ரொம்ப குறுகிய பாகையில இருக்கு அப்படின்னா ஒளி கிரகங்களே கிரகணத்துக்குள்ள போயிடுச்சு. அந்த கிரகங்கள்ட்ட இருந்து தான் எடுத்து மீதி கிரகங்கள் ஒளியை பிரதிபலிக்கணும். அப்ப மீதி கிரகங்கள்லாம் என்ன ஆகும்? அப்போ ஒளி கிரகங்கள் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா ஜோதிடர்களுடைய ஆலோசனையை பெற்று அந்த திருமண பொருத்தத்தை சேர்த்து வைக்கணும். இதெல்லாம் வந்து இந்த ஜோதிட கிரந்தங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், வெறும் ஏதோ ஒரு இப்ப பாலா சார் பேசும்போது கொஞ்சம் சொன்னாரு, வெறும் 27 நட்சத்திரம் 12 ராசியை தெரிஞ்சு வச்சுட்டு நீங்க பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு. இப்ப ஏன் முகத்தோட்டத்தை பார்க்கும்போது கூட பாத்தீங்கன்னா இவன் என்னடா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் படிச்சிருவான் போல்ன்ற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணம், சின்ன உதாரணம் சொல்றேன். ஓகே, ஸோ அனுபவம் என்பது ஜோதிடத்துக்கு ரொம்ப அவசியம். இன்னொன்னு, குருமார்களின் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். ஜோதிடத்துக்கு குரு முக்கியம். கொஞ்ச நேரம் முன்னாடி முகுந்தன் சார் சொன்னார், அதே மாதிரி குருவை வணங்கினால் ஜோதிடம் வரும் வளரும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய அனைவருடைய ஆசையுடனும் என்னுடைய குருமார்கள் ஆசையுடனும் விடைபெறுகிறேன். நன்றி. ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி.
சக்தி கணேசன் வந்து நம்ம கூடயே பிரயாணம் பண்ணக்கூடியவர். ரொம்ப நாளாக நீண்ட காலம் அவர் ஜோசியத்துலேயும் அவங்க வீட்டுக்காரம்மா தமிழ் சேனல்லையும் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க, கூடவே வருவாங்க. இதில் என்ன அதிசயம்னா, அவர் என்னை 4 மணிக்கு ட்ரெயின் ஏற்றி விடணும். இவர் வாட்டுக்கு பேசி இப்போ தான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் என்னைக்கு இவர் கல்யாணம் பண்ணி குழந்தை வத்து டைவர்ஸ் பண்ணி, அதனால தான் நிப்பாட்ட சொல்ல வேண்டியதாக போச்சு. சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்த பேச்சாளர் பேசுவாங்க. அதாவது எனக்கு அடுத்த கட்ட மீட்டிங் ரெடியாக இருப்பதால், அரசியல் எல்லாம் சொல்லுவாங்கல்ல அது மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ட்ரெயினுக்கு லேட் ஆச்சு, அதனால கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் தான் கொண்டு வந்து விடணும், ட்ராப் பண்ணணும். அதுக்காக அவருடைய பேச்சை தடை செய்ததற்காக வருந்துகிறேன்.